வந்து சில பேருக்கு இது என்னடா இதை காட்டுறாங்கன்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எங்கட எங்கட வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து ஒரு வரலாறு. ஒரு சென்டிமீட்டர் கணக்கு தான் போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பதினாலு பாகையில் நிற்கிறேன் தண்ணி. இந்த கட்டை இந்த நிலம் மாவட்டம் ஃபுல்லாக அப்படி மூடி நிற்கும். தொடுவாயாக இருக்க மாட்டேங்க நிற்க சொல்லியிருந்தேன் நான். இந்த போட் போட்டு கிடக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். மயிலின் ராகம் என்ன? கூ பெண் மயிலோ ஆண் மயிலோ எனக்கு தெரியல. எப்படி பறக்குன்னு பார்த்தீங்களா மயில். என் வயசு இந்த இதுவரை காட்டுறோம். இதை வந்து நான் பார்க்கணும், இதை வரணும், இந்த இடத்துக்கு கண்ட கண்டு தான் வந்தேன். அதை வந்து பார்க்கணும், அதை பார்க்குறோடைய வீடியோ எடுக்கிறேன். இதில் நீண்ட நிற்க உண்மையாக எனக்கு ஒரு ஒரு பதினோரு வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது உண்மைக்குமே. முந்தைய என்ன வந்து காணையில் என்று பார்த்தா ஒன்று முறாயல் குளத்தில் பார்க்கலாம், இல்லைன்னா நாம குளத்தில் பார்க்கலாம், இல்லைன்னா கொட்டுக்காணியில் பார்க்கலாம். வேறு இடத்துல என்ன பார்க்கல. அது என்ன சொன்னாங்க அப்பாவுக்கு தெரியும். தேடி. அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாச்சும் இந்த எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வ வல்ற கோயிலுக்கு பின்னால் தான் வந்து நிற்கிறேன். அதுவும் ஒரு மௌளம் மரம். நான் நினைக்கிறேன் இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் வரும்டா? அப்படி தான் வரும் நினைக்கிறேன். ஏன்டா நாங்கள் விடைக்க வரைக்கும் இந்த மரம் இல்லை, ஓரளவாக தான் நின்றது நினைக்கிறேன். மட்டை கட்டி நின்றது. இப்போ பாருங்க, இந்த ஒரு மரம் வந்து காய்ச்சி ஒரு கனி கொடுக்குற மாதிரி. அது வந்து மௌளம் பழம், மௌளங்காய் நல்லா கிடக்கு உண்மையாக. இது பெருசாக வந்தோடனே ஒரு இதுக்குள்ள வந்து ஆட்கள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தர்மம் எடுக்கிறவங்க வந்து இதுக்குள்ளே இருப்பாங்க கண்டிப்பான முறைக்கு. ஓகே, நான் வந்து இப்போ இதில் வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். உண்மைக்குமே இந்த மழை காலம் வேண்டாம் ஓடி ஓடி நான் அன்றைக்கு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு குறையில் நிப்பாட்டினான். ஓடி ஓடி வருவோம். இந்த வல் வல்ற கோயிலுக்கு பின்னால் முதல் ஸ்டார்ட்டுங்கிற நாமக்குளம் தான். அதுக்குள்ளே தான் நான் வந்து எத்தனை தடவை என் உயிரே போக பார்த்தது. இப்போ அந்த இடத்துல தான் வந்து நிற்கிறேன். அதை தான் உங்களுக்கு இப்போ இந்த காட்ட போகிறேன். என்ன சொன்னால் அது கொஞ்சம் தொடுவாயாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும். இப்படியான குளப்படியல் தன்மையில் செய்திருப்பாங்க. இதெல்லாம் குளப்படின்றது இல்லை, இதெல்லாம் ஒரு அந்தந்த வயசில் வர ஒரு பண். அதை தான் நீங்களும் வந்து செய்திருப்பீங்கன்றதை கண்டிப்பான முறைக்கு நினைக்கிறேன். இதை வந்து சில பேர் நினைக்கலாம், ஐயோ காவாலி கடத்தெருவு பொறுக்கி என்ற மாதிரி. அப்படி ஒன்றுமே இல்லை. இதை இதெல்லாம் செய்யலை என்று சொன்னால் அவங்க மனுஷரே இல்லை. அவங்க அந்தந்த வயசில் எதாவது வரணுமோ அதாவது வந்தால் தான் அவங்கள ஆக்டிவான பிள்ளைகள் என்றதை நான் உண்மைக்குமே நினைக்கிறேன். உங்களோட வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் வந்து இந்தந்த இது அந்த ஹார்மோன்கள் வர வேணும், வந்தால் தான் அவங்களும் சரியாக தெளிவாக இருக்கிறாங்கன்னு. அப்படி வரையிலேண்டா கொண்டு ஹாஸ்பிட்டலில் காட்டுங்க உண்மைக்குமே. அதனால ஓகே, அப்போ அதை தான் வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, விளையாட்டு வினையாகமன்றது மாதிரி இந்த கண்ணை பார்த்தீங்க தானே, நேற்றே வந்து செய்து அன்றைக்கு வந்து செய்தது வந்து இந்த வீக்கம் வந்து இன்னும் பத்தியில் சரியான வெக்கமாக கிடக்கு, இன்னும் குழவி குத்தின மாதிரியும் கிடக்கு. பார்க்க என்னத்தை சொல்கிறதுன்றே தெரியாத சூழ்நிலையில் வாக்கள் கேட்கும்போது பொழுது தெரிகிறேன். ஓகே பாருங்கள், இப்போ நாங்கள் வந்துட்டோம், இந்த இடத்துல வந்துட்டோம். அதாச்சும் வந்து வல்ற கோயிலுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாலே என்று சொன்னால் தெரியும் எல்லாரும். வல்ற கோயிலுக்கு வந்தாலே சில பேர் வருவாங்க, உடனே பிள்ளையார் கோயிலை தாண்டி தான் பிள்ளையார் கோயிலுக்கு போய் தான் போக வேணுமென்ற மாதிரி. இப்போ நான் வந்து இங்கே வந்து நிற்கிறேன்.
இந்த பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் பாருங்க குளம், பின்னுக்கு குளம். இங்கே வந்தால் ஐயோ ஓடிப்போம். குளத்தை கண்டால் ஏதோ பெரிய ஒரு சொர்க்கத்தை கண்ட எங்களை இடத்துக்கு வந்துட்டோம்னா எங்களை அஞ்சு பேர் தூக்கி வச்சுக்கிற மாதிரி மேலே. அப்படி ஒரு சந்தோஷம் எங்களை அறியாமல் வேறு முன்னைக்குமே. அது நினைப்பீங்க எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய வாரப்படிகள் நிறைய பேர் இதில் வந்தாலே ஒக்கச்சக்கம் பேர் இருப்பாங்க. இன்றைக்கா நான் இப்போ நினச்சி கொண்டு வந்தது மழை தானே, யாரும் வந்து குளிக்கிறக்கெல்லாம் வந்து நின்று குளிச்சு கொண்டு நிற்பாங்கன்ட்டு தான் உண்மையாக நினைச்சேன். அப்போ ஒரு தரம் அந்த இதில் இல்லை போல இருக்குது. சரி பார்ப்போம். நினைச்ச உடனே உடனே வந்து வந்து குதிச்சு குளிச்சுட்டல போகிறது பின்னேரத்தில் காலமேல என்று சொல்லி அப்படி குளிச்சுட்டு போகிறது. முக்கியமாகவே இதில் அந்த நாம இந்த ஆ ஓகே இங்கே பாருங்க, முக்கியமாக இதை வந்து பார்க்கணும். இஞ்சிட்டேன் இதுக்குள்ள வந்து முதல்ல நான் சொல்லத்தான் இருந்தேன். நான் இப்போ தொடுவாயாக இருக்க மாட்டேன் நிற்க சொல்லியிருந்தேன் நான். இந்த போட் போட்டு கிடக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அப்போ இதில் வந்து அதுதனடியால் தான் ஆட்கள் வரையிலையோ இப்படி போட்டு பத்து போட்டிருந்தாலும் நாங்கள் வந்து பார்க்க மாட்டோம், குதிச்சிடுவோம் குளிச்சிடுவோம். இப்போ வந்து அடியார்கள் கவனம் முதலையில் தெரியுதுன்னு சொன்னால் இது என்ன விளக்கம் எனக்கு தெரியலை. குளத்தை காட்டியிருக்கிறாங்க, பார்ப்போம் அந்த என்ன இழுக்குதோண்டு பார்ப்போம். முதலே நானும் முதலே ஒன்று பார்ப்போம் சொல்லல எங்கே படுத்திருக்கோ தெரியாது. மற்றது வந்து இந்த தண்ணின்ற பாக போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்தா அதுலேருந்து அப்படி ஃபுல்லாக போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஒரு கரையை அது பதினாலு பாகைன்னு இதுண்ட தண்ணின்ற கணக்கு எனக்கு தெரியலை. ஒரு சென்டிமீட்டர் கணக்கு தான் போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பதினாலு பாகையில் நிற்கிது தண்ணி. இந்த கட்டை இந்த நிலம் மாட்டு ஃபுல்லாக அப்படி மூடி நிற்கும். அப்போக்கு தான் முதல்ல வரும். முதல்ல சத்தப்படா கிடக்கு பலி எடுக்கிறாக்கு. ஓகே, இதுதானது அந்த தாமரம். அதுக்குள்ளே இருக்கிற இடைக்குள்ளே தான் போய் நான் கிணிக்கையெல்லாம் தாண்டிருக்கிறேன். அதுக்குள்ளே நாமம் இருக்கும், சரியான நாமம் இருக்குது. இப்போ பார்த்தா இதை பார்க்க பழைய ஞாபகங்கள் எங்களை அறியாமல் வந்துகொண்டே இருக்குது. அது என்ன தொடுவாயாக இருக்குது. அந்த சைட் ஃபுல்லாக முத முதலில் வரும், கண்டிப்பான முறைக்கு முதல்ல வரும். கண்டு தான் போட்டை கூடி போட்டிருக்கிறாங்க. அங்கால வயல் வேலை செய்வாங்க. அந்த வயல் வேலை செஞ்சு நாங்கள் இதில் குளிச்சுட்டு வீட்டை போய் முழுகுவோம். ஆனால் அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேணி, இந்த வல்ற கோயில் கேணியை பாருங்க. பின்னுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு பின்னால் வாரவங்க எல்லாருமே வந்து இந்த இடத்துல ஒரு வாளி இருக்கும். இந்த வாளிக்குள்ளே வச்சு தான் ஃபுல்லாக குளிப்பாங்க. தண்ணி அள்ளி குளி குளிச்சு கொண்டிருப்பாங்க. நாங்களும் இங்கே அங்கே இங்கே சுற்றி பார்த்துட்டு ஒரு தடவை மில்லியண்டா குதிச்சிடுவோம். குதிச்சால் பேருந்து என்ன ஒரே இதான நீந்த தெரியாது அப்படின்னு தள்ளி இதுக்குள்ளே விழுத்தி விட்டேன். விழுத்தி இதாண்டினா அப்புறம் ஒரு கவலை தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க வந்து இதுக்குள்ளே இருக்க கறியை ஏற விடாமல் எங்களுக்கு கைத்தோடு நின்றவங்க ஏறு அடிப்பேன்ட்டு அப்படிலாம் செஞ்சு செஞ்சாங்க. ஏன்னா இது குடிக்கிற தண்ணிக்கு நீங்கள் வந்து விழுந்து குளிக்கிறீர்கள் உண்டு. அப்படி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருந்தது. சரியானது ஆழ்வம் கூட இதுவும் இதில் நின்றுட்டு பாய்வோம், படார் படா நாங்கள் பார்த்து பார்த்து தான் குதிப்போம். உண்மைக்குமே அப்படி இருக்கும். அது இப்போ இல்லை, சின்ன வயசில் செய்தது.
ம் ஃபுல்லாக நிற்கிது. அதே மாதிரி பாருங்கோ, அந்த முதலேன்ற பிரச்சனையை குறித்தாங்க அதுலேயும் வந்து போட்டிருக்கிறாங்களே. இந்த அடியார்களுக்கான கவனம் அதுக்குள்ளே வந்து முதலில் நடமாட்டம் கூட என்று சொன்ன மாதிரி தான் இந்த அதில் வந்து போட்டு கிடக்க போட்டு போட்டிருக்கிறாங்க. இது வந்து பெண்கள் ஆண்களுக்கான உடுப்புகளை அவங்கள வந்து மாற்றி கொள்ளலாம். இதுக்குள்ள வந்து குளிக்கிறதுக்கு முன்னாகவே முதல்ல வந்து சரியாக நடமாட்டம் கூட வேண்ட வழியால் தான் குளத்தில் இறங்க வேண்டாம்னு சொல்லி போட்ட போட்டிருக்கிறாங்க. இது பெண்களுக்கு இல்லை, ஆண்களுக்காகத்தான் இந்த இடம். ஆடை மைண்ட் அதில் வந்து பெண்கள் குளிக்கிறன்றோட ஆண்களும் கூட. ஆனால் பெண்கள் வந்து நிறைய பேர் குளிக்கிற வேணும், எல்லாருமே வந்து குளிக்கிற வேணும் சமனாக. ஆ அங்காள் இருக்கேனே. ஆ இது எங்கே நாங்கள் அங்கே அதுக்கு போனது தெரியாதானே. இதுக்குள்ளே ஆனால் ஃபுல்லாக எங்களோட விஷயங்கள் இதுக்குள்ளே யார் போகிறது, நாங்கள் போகிறதும் இல்லை. குளிச்சுட்டு ஈரோடு போய் அப்படியே போகிறது தானே. சரி, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே இந்த இப்படியான இடங்களை வந்து சில பேருக்கு பார்க்க ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும், மனசுக்குள்ளே ஒரு ஆசையாக இருக்கும். நாங்களும் வந்து சின்ன வயசில் வந்து கொதிச்சு குளிச்சிருப்பீங்கள். இப்போ உங்கள் காலம் மாறிக்கொண்டு போக போக இந்த முதலையில பிடிச்சி எங்கே விடலாம் தானே. ஆ யோசிச்சு பாருங்க, எங்களை மாதிரி பொடிகள் வந்து குளிக்கத்தானே வேணும், ஏன் விடுறாங்க இல்லை? இதான் பிரச்சனை.
இப்பயும் குளிப்போம், ஆனால் பயமாக கிடக்கு. இப்போ
இப்போ பயமாக கிடக்கு, நீந்தோன்னு ஒரு அது கீழே போனால் போயிடும் முழுக்கண்டு.
முதல்ல போட்டே போட்டுக்கூடாது.
அதுதான்
பெருசாக குளிக்க எப்பத்த பொடிகள் அப்படி இல்லை முந்திய மாதிரி இல்லையே.
அதான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த பொடிகளுக்கு எல்லாரும் ஹாஸ்பிட்டல் ஒன்று காட்டணும், அதில் ஒரு இதில் இல்லை. சரி, உண்மையாக அது மட்டும் மட்டும் இல்லை, மழை நேரங்களில் அதான் ஒரு நானும் சர்மி லவ் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்தில் ஓடி இந்த இடத்துக்கெல்லாம் சைக்கிளில் நானும் சர்மி ஏற்றி கொண்டு வர்றது. அப்போக்கே சர்மி வந்து மெல்லிஸ் லேடி சைக்கிளில் வேறு இடத்துக்குள்ள வந்து இரு அந்த மரத்துக்குள்ளே இருப்பேன், அதில் இருப்பேன், இதில் இருப்பேன். அப்போ உண்மையாக நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். யாரும் பாறாங்களோ போகிறாங்களோ ஒன்றும் பயமாகவும் இருக்கும். அப்போ நிறைய பேர் வந்து போவாங்க. வந்து போனாலும் சில பேர் சொல்லி அடிகள் எல்லாம் எக்கச்சக்கம் வாங்கியிருக்கேன் அண்ணாக்கள்கிட்ட எல்லாம். அடி என்ன சும்மா சன்னல் அடி. ஓகே, அதே மாதிரி தான் எல்லாமே நல்லா இருந்தது. எங்களோட வாழ்க்கையில் எல்லாம் நல்லா இருந்தது, இப்பயும் நல்லா இருக்குது, ஒன்றும் யோசிக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி, நான் வந்து அப்படியே பிள்ளையார் கோயிலேருந்து வல்ற கோயில் அடிக்கு வந்துட்டேன். இப்போ இதுலேயே வாரணுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து என்ன குளித்து விளையாடின இடங்களை காட்டுறதுக்கு இந்த அதில் ஒரு கேணி ஒன்று கட்டி கிடக்கு. கேணி கட்டவே எங்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷம். அதே மாதிரியே வந்து ஃபுல்லாக எல்லாம் குளித்த நாங்கள். குளிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அந்த கேணியை வந்து அடைச்சிட்டாங்க. நான் எந்த கொடுமையெல்லாம் அடைச்சாங்களோ தெரியாது. ஏன்னா இங்கே வந்து இது வந்து ஸ்விம்மிங் பூலாக நினைச்சி ஃபுல்லாக வந்து ஒரு நாள் பின்னேரம் இரவத்து குழி தான் உங்கள் வந்து படியலோட அதை அப்படியே ஃபுல்லாக அடித்து மூடிட்டாங்க. அதுக்குள்ளே ஃபுல்லாக பாசியெல்லாம் பிடிச்சிருந்தது.
இப்படியே நான் வந்து இப்போ வள்ளியூர கோயில் ரோட்டடிக்கு வந்துட்டேன். இதில் இந்த ஒரு சில ஆட்கள் இருப்பினும் தான். ஓகே பாருங்க, இப்போ என்ன சொல்கிறது, இங்கே வந்துட்டோம். அதுக்குள்ளேயும் ஒரு தாமரை குளம் ஒன்று இருக்குது. இதுக்குள்ள மற்றது ஃபுல்லாக வர சுத்தவர வந்து வயல், அந்த மாடுகள் எல்லாம் வந்து மாடெல்லாம் வந்து மேய்க்கிறாங்க. அப்போ பார்க்க உண்மைக்குமே மாடுகளுக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கும். பச்சை ப புல்கள் இருக்குது, சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும். பக்கத்து டக்குன்னு விக்கல் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லையண்டா அது அங்கிட்ட அம்மா வீட்டு அம்மா அம்மான்னு வீட்டை வந்து அது தண்ணி குடிக்கிறது. தொண்டை காஞ்சி போய் பக்கனை ப புல்லை சாப்பிட்டோம், தண்ணியை குடித்தோம். மழை காலத்தில் மாடுகள் ஆடுகளுக்கு குளிர்ச்சி தான். பாருங்க, அடுத்தது இந்தியாவில் இருந்து சுற்று முதலுக்கு தென்னந்தோப்பு கட்டிக்கிறாங்க, நல்லா கிடக்கு. சுற்று முதல் கட்டி தென்னந்தோப்பு உண்மைக்குமே நல்லா கிடக்குது. இல்லை வல்ற கோயிலுக்குள்ள முதலே ரெண்டு போட் போட்டிருக்காங்களே, உண்மையோ?
உண்மை அது உள்ளுக்கு இருக்குது.
ஆ கண்டிருக்கிறீங்களோ? எதுக்குல்ல?
இந்த குளம் இருக்குல்ல, குளத்துக்கு கீழே அடி.
ஓ அடியில் இருக்க எது நாமக்குளத்துக்கியோ? அதாண்டியா குளிக்கிறே இல்லையே ஒரு தரம், குளிக்கிறே இல்லையே ஒரு தரம், குளிச்சா சிக்கல்ல.
குளிக்கிற குளிக்கிற ஓ குளிக்கிற
இப்போ யாரும் பிடிச்சது மாதிரி?
இல்லை இல்லை, அதான் பிடிக்கல, எங்கே பிடிக்கல?
ஆ இல்லை இல்லை, ஆக்களை பிடிச்சி கிடிச்சு இல்லைண்ணே.
இல்லையே, அப்படி ஒன்றும் இல்லை இல்லை இல்லை.
அப்போ என்ன கண்டபடி தான் போட்டிருக்காங்க, இறங்கினா சிக்கல்.
ஓ கண்டபடி ஓ இறங்க பாய் பீட்டும் முதல் பிட்டுச்சு.
ஆ கண்டனீங்களா நீங்கள்?
அப்புறம் கண்டாங்களா முதல் விறாக்கு வரைக்கும் அப்புறம் காண அதுக்கப்புறம் இல்லையோ, அதுக்கப்புறம் முறாங்க.
சரியா, இப்போ குளிக்காம போகிற இல்லைண்ணே?
இல்லை இல்லை.
சரி அண்ணையா,
ஓ.
தவறு. இப்படியே நாங்கள் பாருங்கோ, இப்போ இப்படியே முறாவில் குளத்துக்கு போகிறோம். அது கொஞ்சம் பெருங்குளம்தான். அதுக்குள்ளேயும் வந்து இப்போ ஒரு கனகாலத்துக்கு முதல் ஒரு ஒரு பிள்ளை வந்து ஒரு வந்து மறித்தது. அதுக்குள்ளேயும் பார்ப்போம், அதுக்குள்ளேயும் அங்கே போயிட்டு பார்ப்போம். ஓகே பாருங்க, இப்போ நாங்கள் வந்து முறாவில் குளம், அதாச்சும் வந்து உண்மைக்குமே இந்த குளம் கொஞ்சம் டேஞ்சர் தான். என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் பெரிய குளம். அது பாருங்க, அந்த ஒரு ரெண்டு கொக்கு கூடி வந்து காற்று கொண்டு நிற்கிறது. அதாச்சும் வந்து கூலக்கடை, அந்த கூலக்கடை என்னன்னு சொல்லலாம். அது வந்து அந்த மீன், அதாச்சும் வந்து ஜப்பான் மீன்கள் வந்து லொபக் என்று கொத்தக்கூடிய மாதிரி அந்த கூலக்கடை ரெண்டும் காத்திருக்குது. ம் பார்த்தீங்க அப்போ இதில் வந்து உண்மையாக இதுக்குள்ள வந்து ஃபுல்லாக முதல்ல நிற்குமென்னு சொல்கிறவங்க சொன்னால் சொன்னாலும் நாங்கள் வந்து நிற்கிறதில்ல. உடனே போய் பயப்படாமல் போய் விழுந்து விழுந்து குதி குதிச்சு குளிப்போம். இந்த இதில் ஒரு கிணறு கிடக்கு, இது பெரிய கதை ஒன்று இருக்குது இந்த கிணறுல. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அது முதல்ல முக்கியமாக இப்போ நான் என்னோடய வீடியோ எடுத்துட்டு இருக்கிற படியன் தான் வந்து குளத்துக்கு குதிச்சு போட்டு இதுக்குள்ளே வந்து டப்புன்னு குதிச்சு நாங்கள் சரியான தாழ்வும் கூட, அதாவது இந்த புட்டலைக்கு இங்கால வந்து தா பார்த்தா கிணறு சரியான தாழ்வும் கூட. இப்போ ஃபுல்லாக தண்ணி நிற்கிது, ஓரளவாக தான் தண்ணி நின்றது. இதுக்குள்ள படி இல்லை, நாங்கள் ஏற இல்லாமல் பட்ட பாடு, என்னென்று ஏறுறேன்னு தெரியாமல் கடவுளே கடவுளே ஏண்டி கொண்டு நின்று எங்களே ஏதோ ஒரு வழியில் நாங்கள் ஏறி வந்து நாங்கள் ஏன்டா படி இல்லை. அப்போ கொஞ்சம் தண்ணி குறைவாக இருந்தது.
ஒன்றையும் யோசிக்காம குதிச்சுட்டேன்.
அங்கே குளிச்சுட்டு இதுக்கு வந்து அப்படியே குதிச்சு நாங்கள் என்னென்று கடவுளை ஏறி வர போகிறோன்னு தெரியான்ற ஒரு சூழ்நிலையில் இருந்தேன் நான். அது பாருங்க, இது வந்து காட்டணும் அடுத்தது.
இப்போ நான் வந்து பார்க்குறது இப்போ உங்களுக்கு வந்து சில பேருக்கு இது என்னடா இதை காட்டுறாங்கன்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எங்கட எங்கட வாழ்க்கையில் இதெல்லாமே வந்து ஒரு வரலாறு. இப்போ அங்கே போட் போட்டு கிடக்கு முறாவில் குளம்.
இதான் நாங்கள் வந்து கூடுதலாக வாரினாங்களே.
ஓ இந்தா இதில் இருந்து சும்மா நார்மலாக அந்த கரையில் நாங்கள் குதிச்சோம்னு சொன்னாலே, கரையில் குதித்தாலே எப்படி இப்படி இப்படி ரெண்டு பேரை தாக்கும், அப்படி தான் நிற்கும் தண்ணி. இல்லைண்டு கரை கடக்கலாதுன்ற ஒரு சூழலில் இருக்கிறது. இல்லைண்டு பார்த்தாலே சும்மா சர்க்கேஸ் மாதிரி போகும். எங்கே முதல்ல நிற்கும். இப்போ உண்மையாக பயமாக கிடக்கு. முதல்ல உண்மைக்குமே இந்த இடத்துல முதல்ல நிற்குது என்று சொல்லித்தான் நாங்கள் சத்தியமாக இறங்குறோம். நாங்கள் உண்மைக்குமே இறங்கி அதில் வந்து கரை கடந்து திரும்ப திரும்ப போய் போய் வாரினாங்க. அங்கால எல்லாம் வந்து நின்று நிறைய பேர் குளிக்கிற வினம். அது மட்டும் இல்லை, ஃபுல்லாக அங்கால வந்து தோட்ட காணிகள் தான். தண்ணி ஃபுல்லாக மூடி நிற்கும். அதாச்சும் வந்து வரம்பு ஃபுல்லாக பாயும் தண்ணி. அப்பயே காணதுக்குள்ள முதலில் வந்து கூடுதலாக இறங்கும். இப்போ இதுகளுக்கெல்லாம் கட்டு கட்டு போட்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போ நினைக்கிற அன்னைக்கு இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது உண்மைக்குமே. என்ன இப்போ வந்து பார்த்தா பயமாக கிடக்குது. பாருங்க சுத்த வேற எப்படி இருக்கும்னு சொல்லி. முந்தைய என்ன வந்து காணையில் என்று பார்த்தா ஒன்று முறாயில் குளத்தில் பார்க்கலாம், இல்லைன்னா நாம குளத்தில் பார்க்கலாம், இல்லைன்னா கொட்டுக்கணியில் பார்க்கலாம். வேறு இடத்துல என்ன பார்க்கல. அது என்ன சொன்னாங்க அப்பாவுக்கு தெரியும். தேடி வரவா அப்பா தேடி வந்து அப்பா கரையை நிற்பேன், நான் குளிச்சோன்னு நிற்பேன், வந்து என்னை கூட்டி கொண்டு போவா. அந்த பாருங்க மேல் பிராந்து மாதிரி இருக்குது. கொக்குகள் அப்படி சுத்த வேற நிற்கணுன்னா இதுக்குள்ள வந்து நிறைய மீன்கள் இருக்குது. ஜப்பான் சிலாப்பி என்று சொல்லி நிறைய மீன் எல்லாமே இருக்குது. இதுக்குள்ள விலையெல்லாம் படுக்கிறவங்க இந்த குளத்துக்குள்ள கொண்டு வந்து விலை படுப்பாங்க. இல்லை இப்போ ஏறுற அன்னைக்கே பயமாக கிடக்கு, சரக்கு போட்டு விழுந்தாலும் பண்ணுற மாதிரி. அதை விட முதலில் எனக்கு பயமாக கிடக்கு உண்மையாக. இந்த வயசு இந்த இதுவரை காட்டுறோம், இதை வந்து நான் பார்க்கணும், இதை வரணும், இந்த இடத்துக்கு கண்ட கண்டு தான் வந்தேன். அதை வந்து பார்க்கணும், அதை பார்க்குறோடைய வீடியோ எடுக்கிறேன். இதில் நீண்ட நிற்க உண்மையாக எனக்கு ஒரு ஒரு பதினோரு வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது உண்மைக்குமே. அது நீங்கள் அதை எப்படி ஃபீலாக நினைக்கிறீங்களோ தெரியலை. இதை நீங்கள் நாங்கள் குளங்குளித்தது இதே மாதிரி நீங்கள் செய்த வேலைகள் வேறையாக இருக்கு இருந்தாலும் அந்தந்த செய்ததை நாங்கள் நினைக்கும் பொழுது எங்களுடைய இளமை காலம் எங்களை அறியாமல் ஓடி வரும். அப்படித்தான் இப்போ இந்த இதில் வந்து பார்க்க தெரியுது. உண்மைக்குமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு இந்த இடத்துல இப்போ இருந்து போகணுமென்றது மாதிரி. இனி அந்த காலம் இப்போ வருமன்றது உண்மைக்குமே என்ன நினைக்க நினைக்க கவலையாக இருக்குது. அது எப்படா இப்படி வருமோ என்றது. கடவுளே, நாங்கள் நினைக்கிற ஏன் வயசு போகணுன்றே தெரியாத ஒரு இப்போ நினச்சி சிட்டியாக கவலைப்படுறோம் உண்மைக்குமே. ஏன் அப்படி ஒரு வயசு போயிட்டுது, இருந்திருக்கலாமே என்றது மாதிரி. நான் சரியாக உண்மையாக சின்ன வயசுலேருந்து படிக்க தெரியாது, பள்ளிக்கூடம் போக தெரியும். ஆனால் அப்படி வாழ்ந்துருக்கணுமென்றது மாதிரி பெரிய ஒரு ஆசையாக இருக்குது. மனுஷனுக்கு நினைக்கிறதெல்லாம் ஒன்று நடக்கிறது இல்லையே. போவோமாங்க நாங்கள்.
ஆணும் பெண்ணும் அப்படியே மயில் ரெண்டும் அப்படி சேர்ந்து அப்படி கீழே இதுல இருக்குது. உண்மையாக நல்லா இருக்கு. என்ன பெண் மயிலோ ஆண் மயிலோ எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு பறந்து போகிற காட்சியும் வந்து காட்டுறேன் பாருங்க. அது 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 எப்படி பறக்குன்னு பார்த்தீங்களா? மயில் கீழே அடுத்த மயில் நிற்கிதா? இந்தா அப்படியே பறந்து போகுது ரெண்டும். அதுக்குள்ள ரெண்டு மேயுது பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டா? ஓ கணக்கு மயில் நிற்கிதா? எக்கச்சக்க மயில் நிற்கிது. ஏன்னா மயில் கூட்டமே நிற்கிது போல டக்கு. அதுக்குள்ளே இது ரெண்டும் தான் ஆக பெரிய மயிலாக இருக்கும் உண்மைக்குமே. ஏன்னா இந்த மழை நேரங்களில் இப்படியே ஒவ்வொன்றும் வந்து கொண்டே இருக்கும் பாருங்க. இது வந்து ஒரு ஒரு தோட்டம்தான். இந்த தோட்டத்துக்குள்ளேயும் வந்து மயில் எப்படி நிற்குதுன்னு சொல்லி அப்படி கணக்கு மயில் நிற்குதா சொல்லி வெளியில் எவ்வளோ அழகாக இருக்கு. என்ன கூடுதலாக இந்த மயில் வலையெல்லாம் நாங்கள் பார்க்குறோன்னு சொன்னால் மன்னார் பக்கம் போவைக்க அந்த மன்னார் அந்த கான்கிரீட் ரோட் அந்த இடையில தான் இந்த மயில் ம கழுது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு இதில் பார்க்குறோம். அப்படியே நான் மயிலை பார்த்தோன்னிக்கா கீழால் வெங்கலாந்து பாஞ்சு பாம்பு கீழால் வந்துடும். பார்த்து கவனம் பண்ணிக்கணும். நல்லா இருக்கேன். ஒவ்வொரு பறவைகளும் உண்மையாக என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொரு ஒரு அந்தந்த காலம் வரைக்க கூடுதலாக கிட்ட கிட்ட வந்து தங்களோட சந்தோஷத்தோடு வாழுது. விளன் இப்போ நல்லா இருந்தது என்ன. இப்போ மயிலை வந்து பார்க்க உங்களுக்கு பிடிச்சிருக்கோ என்ன தெரியலை, எனக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கா இதுக்குள்ளால ஒரு ரோட்டு ஒன்று போகுது. இந்தா இதுக்கால ஒரு மண் ரோட்டு ஒன்று போகுது. இதுக்குள்ளேயும் போட் போட்டிருக்காங்க, மிதிவடி இருக்குண்டு. என்னால் நான் இதுக்குள்ளால போய் பார்க்க போகிறேன். இந்தா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாக நான் நினைக்கிறேன் ரெண்டும் வந்து ஆணும் பெண்ணும் தான் சேர்ந்து வந்து நிற்கணும் இதுக்குள்ள. ஏன்னா ரெண்டு பேரும் வினை பிரியாமல் நிற்கணும், ஓடினவங்களை கண்டுட்டு. இதுக்குள்ள இந்த ரோட்டு இப்படி இருக்குன்றது நான் எதிர்பார்க்கல. பாருங்க my மோடிஜாய் சத்தம் கட்டணும் ஓடினோம். மயிலின் ராகம் என்ன? கூக்கு கூக்கு கூக்கு.
பிடிக்கலாம் போல. டே பிடி, அட்டி பிடி, அட்டி பிடி, அட்டி பிடி, எட்டி எட்டி பிடி, எட்டி பிடிச்சிடலாம் போலடா. இந்த நிற்க இந்த நிற்க இந்த நிற்க. இதை நாங்கள் பிடிக்கிற கண்டு வரையில என்ன குழந்தை பிள்ளைன்னு சத்தம் கேட்குது. ஓடி ஓடி அந்த பனையில் இருந்துட்டார். என்ன சரி, இந்த நேரம் பண்டி எழுந்திரியும் நாங்கள் போவோம் போயிட்டோம், பயமாக கிடக்கு. என்ன ஆ பாருங்க, நாங்கள் இப்போ மயிலை கிளச்சி கொண்டு வந்து நீங்கள் மயிலை பிடிக்கிற கண்டு வரையில் கிளச்சி கொண்டு வந்தாங்க, வீடியோ எடுக்கிற கண்டு இப்படியே வந்து வந்து இந்த மேலே பிராந்தெல்லாம் சுற்றி தெரியுது. அதுவும் பிராந்து வந்து சும்மா சுற்றி தெரியாது, ஒன்றை கண்டா தான் சுற்றி தெரியும். இந்த கணக்க தெரியுது. இப்படியே நாங்கள் இந்த மண் ஒரு ரோடு ஒன்று போகுது. நான் நினைக்கிறேன் இது பிரதேச சபையால் இந்த ரோடு வந்து அடிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே நாங்கள் இனி வீட்டை தான் போக போகிறோம். வீட்டை போயிட்டு ஏன்னா மழை மறுபடியும் மழை வர மாதிரியே இருக்குது. இந்த இதில் வந்து பார்க்க அந்த வல்ற கோயில் கோபுரம் தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது வல்ற கோயில் கோபுரம், அந்த முனைய டவருக்கு கிட்டே இருக்கிற கோ அந்த டவர் தெரியும். சவுக்கம் பிறவுக்கு போனாலே உண்மையாக திடீரென்று நினைக்க ஒரு சந்தோஷமாக கிடக்கேன்டா, வேறு லெவலில் இருக்குது. இது ஒரு வகையான ஒரு பெரிய அளவு சந் பெரிய சந்தோஷம்தான். வயல்வெளிகள் பாரு, அது விதைக்கவில்லை வாரும், இது தமிழர் நிலம் என்பதினால் விதைக்கவில்லை கூறும். ஏன் மழை வந்தபடியா? பாருங்க, இப்போ சிலிண்டர் அன்னைக்கு வந்து எங்களுக்கு கேஸ் முடிஞ்சது. இன்றைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை சிலிண்டர் வந்திருக்குன்னு சொல்லி இந்த எடுக்கிறக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு தான். ஆனால் வந்திருக்கிற சிலிண்டர் இப்போ சில இடங்களில் மஞ்சள் தான் வந்திருக்குன்னு சொல்லி மஞ்சள் சிலிண்டரையும் எடுக்கிறக்கண்டு சொல்லி போய் கொண்டு. மஞ்சள் சிலிண்டர் உங்கள்கிட்ட இல்லைண்ணே? இல்லைண்ணே. மஞ்சள் நீளம் இருக்கா? நீ நீளம் இல்லையா? ஐயோ பாருங்கோ, இப்போ என்னென்னு சொல்கிறது, நீல சிலிண்டர் கண்டு வந்து நாங்கள் ஒரு இடமே இல்லையா. இப்போ கிட்டத்தட்ட உண்மைக்குமே எத்தனை நாள் ஆகிட்டுது. இப்போ மஞ்சள் சிலிண்டர் தான் எல்லா இடமும் வந்து இறங்குது. ஆனால் அதுவும் வந்து அவள் வாடிக்கை அடுக்கிறார்களுக்கு தான் கொடுக்குறாங்களாம். அந்த அண்ணையும் ஓடி தெரியுது சிலிண்டருடைய. சரி, இப்போ நாங்கள் வந்து சிலிண்டரும் இறங்குற இடத்துல வந்து வந்து சிலிண்டரையும் வச்சு கொண்டு நிற்கிறோம். என்ன செய்கிறது, இன்றைக்கு தான் வேலை. ஒரு கடையும் ஃபுல்லாக ஃபுல்லாக தேடி திரிய தான் வேலையாகவே இருக்கும் உண்மைக்குமே. பார்ப்போம். இப்போ எங்கள் செட்டுக்கு இங்கே வந்துட்டோமே, என்ன கேட்டு பார்ப்போம். வரும் இங்கே
இனிமே அடுத்த வியாழன் அல்லது வெள்ளி.
அதுக்கு ரெண்டு நாளைக்கு முதலும்
செட்டில் வந்து மில்லை என்னண்டு என்னண்டு
ரெண்டு நாளைக்கு முதலும் ஐம்பத்தஞ்சு கேஸ் நாங்கள் யாழ்ப்பாணம் போய் எடுத்துட்டு வந்தாங்க.
சரியா.